ஒருத்தன் வச்சு வேலை வாங்குவான், கடுமையாக அப்படியே போட்டு கசக்கிடுவான். சாயந்தரத்துக்கு நெல் வாங்கும்போது பதறியும் நெல்லையும் சேர்த்து கொடுப்பான். அவன் உழைப்பை வாங்குறதுனாலும் பாவம் வந்துடும். ஒரு பொருள் விற்கும் போதும் பாவம் வரும். நியாயம் இல்லாமல் பொருளை விற்பான். நியாயம் இல்லாமல் பொருளை விற்பதும் பாவம், நியாயம் இல்லாமல் பொருளை வாங்குவதும் பாவம். இப்படி உலகத்தில் இனம் புரியாத பாவம் செய்து கொண்டே இருப்பார்கள். அப்போ இனம் புரியாத பாவத்தை செய்கின்ற மக்கள் எப்படி வெல்ல முடியும்? அவர்களுக்கு தெரியும், ஞானிகளுக்கு. இந்த ஏன் பொய் சொல்லுகிறாய், இந்த பொய் உனக்கு அவசியம் இல்லை, ஏன் அவன் உழைப்பை இப்படி வாங்குற, கடினமாக உழைக்கிறான், சாப்பிட மட்டும் வேலை செய்கிறான், அவனுக்கு தெரியும். அவன் வேலை வாங்குவாங்க. எப்பா சாப்பிட்டியாப்பா, அவருக்கு சாப்பாடுக்கு ஏற்பாடு செய்து விட்டு வேலை வாங்குவான். நாமும் அப்படி இல்லை, வேலை ஆகணும். அவன் சாப்பிட்றான் சாப்பிடல போட்டு கசக்கிறான்ருவான். அவனை வேலை வாங்கியே சாப்பிட்ட கேட்க மாட்டான். அவனை கசக்கி வேலை வாங்கிக்கிட்டு வேலை வாங்கியே அது வேலையை மட்டுமா வாங்குவான், அவன் பாவத்தையும் சேர்த்து வாங்குவான். ஒரு பொருளை 500 2 மணி நேரம் சொல்லியிருக்க, 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா மதிப்புள்ள சொத்தை அவன் வறுமையை பயன்படுத்தி 1.5 லட்சத்துக்கு அந்த வீட்டையே நிலத்தையே வாங்குவான். அந்த நிலம் மட்டும் வாங்கியிருக்கான், அவன் பாவத்தையும் சேர்த்து வாங்குவான். இது அவர்களுக்கு தெரியும். நடுநிலை இல்லாமல் போயிட்டு இருக்கிறாய் மனிதே, மனமே நடுநிலை இல்லாமல் போயிட்டு இருக்க. அவன் சொத்து 3 லட்சம் மதிப்புள்ள சொத்தை ஏன் 1.5 லட்சம் கேட்கிறேன், அவன் வறுமையை பயன்படுத்துகிற, நீதி இல்லை அப்படின்னு அவன் மனம் சொல்ல வேண்டும். இல்லை என்றால் அவன் பாவி ஆவான். சொத்து வாங்குவதில் பாவி, சொத்து விற்பதில் பாவி. அது என்ன சொத்து விற்பதில் பாவின்னா மதிப்பே இருக்காது, 2 லட்சம் 3 லட்சத்துமே இருக்காது. அதை அவன் அவசர தேவை, அவனுடைய தேவையை பயன்படுத்தி அதிகமாக விற்பதில் பாவி, வாங்குவதில் பாவி, உழைப்பை வாங்குவதில் பாவி, எதை எடுத்தாலும் பாவம். பொருளை சேர்ப்பதில் பாவி, பேசுவதில் பாவி, பார்ப்பதில் பாவி, பாப்பா பாப்பா உண்பதில் பாவி, புலால் உணவு உண்ணுவான் உண்பதில் பாவி. இப்படி பாவத்தை மூட்டை கட்டியிருப்பான். காலையிலிருந்து சாயந்தரம் படுக்கும் வரையில் பாவத்தை மூட்டை கட்டிக்கிட்டே இருப்பான், சம்பந்தமே இருக்காது. காரி ரோட்டில் எச்சி துப்புவான், அப்போ பாவம் சேரும். முன்னமே சொல்லியிருக்கேன், கழிவறை தண்ணி ஊற்ற விட்டாரு, அது ஊற்றாமல் வந்தால் அதுவும் பாவம். என்னையா எப்படியா வாழ்றதுன்னா இதை புரிந்து கொள்வது தான் பாவ புண்ணியத்தை அறிந்து கொள்வதுன்னா. இதை பற்றி புரிந்து கொள்ளணும். நம்ம செயல் என்ன, நம்ம செயலால் பிறர் பாதிக்கிறானா என்று என்று ஒருவன் அறிகின்றானோ அன்றுதான் முன் செய்த பாவத்தை நீக்க முடியும். இல்லைன்னு சொன்னால் செயலாலும் சிந்தனையாலும் பொருளாலும் பேச்சாலும் பாப்பா பாப்பா பேச்சை அவ்வளவு கொடிய பாவத்தை போட்டு.